வகுப்பு 10 நியூரோ மொழியியல் நிரலாக்க நலமுறை NLP. பயிற்சியாளர் R. Karthik MT NLP.
Programming your unconscious mind consciously. உங்களோட ஆழ் மனசை மேல் மனத்தை வச்சு ப்ரோக்ராம் பண்றது NLP. அது எப்படி? இப்போ உதாரணமா நீங்க ஒரு கொஸ்டின் ஆன்சர் எழுதுனீங்க இல்லையா, blame frame and outcome frame. இந்த blame frame and outcome frame உங்களோட கான்ஷியஸ் மைண்ட்ல இல்லாமல் இருக்கலாம். பட் நீங்க இதை பழக பழக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க ஃபேஸ் பண்ணும்பொழுது அவுட்கம் ஃப்ரேம்ல யோசிக்க ஆரம்பிக்க யோசிக்க ஆரம்பிக்க. பட் அவுட்கம் ஃப்ரேம்ல நீங்க எப்படி யோசிக்க முடியும்? இவ்வளவு கொஸ்டின் எழுதி எழுத முடியுமா? ரொம்ப சிம்பிளா ரெண்டே ரெண்டு கேள்வி. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையில ஸ்டக் ஆயிருக்கீங்க, வாழ்க்கையில ஏதோ இழந்துட்டீங்க, வாழ்க்கையில ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு கொஸ்டின் எப்பவும் that help you. So what, what next? First break state எடுத்துக்கோங்க. ஓகே, இது ஈவன் உங்கள்கிட்ட கவுன்சிலிங் கோச்சிங் வரக்கூடிய நபர்களுக்கு கூட இது ரொம்ப யூஸ் ஆகும். So what, what next. நிறைய நேரங்கள்ல நம்ம ஒரு சேஞ்ச் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும், ஒரு கவுன்சிலர், கோச், தெரபிஸ்ட், இதெல்லாம் சேஞ்ச் எக்ஸ்பர்ட்னு சொல்லுவோம். சேஞ்ச் எக்ஸ்பர்ட்டா இருக்கும்போது ப்ராப்ளம் என்னன்னா, வர்றவங்க ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, நம்ம என்ன ஆகும், அந்த பிரச்சனைக்குள்ளாவே நம்ம ஒரு பிரச்சனை ஆயிடும். ஓகே, நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஒரு ஸ்லோகன் சொன்னேன், ஸ்டீவ் கில்லிகன் ஒருத்தர் சொன்னதாட்டு, helping people who don't want to be helped is a, அது உங்க அடி மனசுல ஆழமா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அதை மறக்கவே கூடாது. அது உங்க சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, கெட்ட வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, உற்ற நண்பர்களா இருந்தாலும் சரி, helping people who don't want to be helped is a crime. Okay, அது ரொம்ப ஆழமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே.
மனதை மொழியால் நிரலாக்கும் நலமுறை. இது வெற்றிகரமான நபர்கள் பயன்படுத்தும் உத்திகளை பகுப்பாய்வு செய்து தனிப்பட்ட இலக்கை அடைய அவற்றை பயன்படுத்துகிறது. உறவு தொடர்பு பிரச்சனைகளை தீர்க்க, தனிப்பட்ட திறன்களை மேம்படுத்த மனதை மொழியால் நிரலாக்கும் நலமுறை உதவுகிறது. ஃப்ரிட்ஸ் பெர்ல்ஸ் உருவாக்கிய உள முழுமை நலமுறையின் அடிப்படையில் உருவானதுதான் NLP நலமுறை. வாழ்வில் சந்திக்கும் தோல்விகள், இழப்புகளால் வீழ்ந்து வேதனையில் வாழ்பவர்கள் மத்தியில் அதையே சவாலாக ஏற்று வெற்றி பெற்று மகிழ்வாக வாழும் மக்களும் இருக்கின்றனர். இந்த வேறுபாட்டிற்கு காரணம் என்ன என அறிந்து வெற்றி பாதையில் மக்களை மகிழ்வாக வாழ வைக்க ஃப்ரிட்ஸ் பெர்ல்ஸின் உள முழுமை நலமுறை அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் NLP நலமுறை. மனிதர் ஒவ்வொருவரும் தான் நம்பிய விஷயங்களை விட அனுபவத்தால் தெரிந்த விஷயங்களின் அடிப்படையில்தான் தன் வாழ்வை அமைத்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக மனிதனை இயக்கும் கொள்கைகள் இரண்டு: வலி, இன்பம். இதன் அடிப்படையில் மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். பிரச்சனை வருமென தெரிந்தாலே ஆரம்பிக்காதவர்கள், ஆரம்பித்து பிரச்சனை வந்தவுடன் விட்டுவிடுபவர்கள், சந்திக்கும் பிரச்சனையை சவாலாக ஏற்று முன்னேறுபவர்கள். ஐம்புலன்களால் உலகத்தை அறிந்து மூளையால் வழிநடத்தப்படும் உடலும் மனதும் ஒன்றையொன்று சார்ந்து பயணிக்கின்றன. ஒருவரிடம் இதை செய்யாதே என்று சொன்னால் அவர் அதை செய்ய நினைப்பார். இதை நினைக்காதே என்றால் மீண்டும் மீண்டும் அதையே நினைத்து கொண்டிருப்பார். நம் மூளையில் நமக்கு தெரியாமல் பல நிகழ்வுகள் பதிந்துள்ளன. இவை நம் எண்ணம் மற்றும் மனநிலையாக இருந்து நம் உடல் மொழியாக மற்றும் பேசும் மொழியாக வெளிப்பட்டு நம்மை வெற்றி பாதையில் நடத்தி செல்கின்றன அல்லது தோல்விக்கு இட்டு செல்கின்றன. நாம் எந்த ஒரு செயலிலும் வெற்றியடைய வேண்டுமானால் சுய விழிப்புணர்வு நமக்கு தேவை. மனது என்னும் மென்பொருளால் மூளை என்னும் வன்பொருளை மாற்றி எழுதி வெற்றிக்கு வழிகாட்டும் மாற்று எண்ணங்களை உருவாக்கினால் நமக்கும் வெற்றி கிடைக்கும், பிறரையும் வெற்றி பாதையில் வழிநடத்தலாம். NLP ஆலோசனை, மருத்துவம், சட்டம், வணிகம், கலை, விளையாட்டு, இராணுவம் மற்றும் கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. NLP 1970களில் கணிதம் மற்றும் கணினி அறிவியல் தெரிந்த ரிச்சர்ட் பேண்ட்லர் மற்றும் மொழியியல் பேராசிரியரான ஜான் கிரைண்டர் ஆகியோரால் உருவாக்கப்பட்டது. இவர்கள் Fritz Perls, Virginia Satir, Milton Erickson போன்ற வெற்றிகரமான சிகிச்சையாளர்களின் சிறந்த வடிவங்களை மாதிரியாக காட்ட முயன்றனர். அவர்களின் ஒத்துழைப்பு NLPயின் வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. NLP நலமுறையின் சிறப்புத்தன்மை மற்றும் தனி கவனம். அகநிலை அனுபவத்தில் கவனம் செலுத்துதல். NLP தனிப்பட்ட உணர்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. மக்கள் தங்கள் புலன்கள் மற்றும் விளக்கங்கள் மூலம் தங்கள் சொந்த யதார்த்தத்தை எவ்வாறு உருவாக்குகிறார்கள் என்பதையும் விளக்குகிறது. மாடலிங் சிறப்பம்சம். பல்வேறு துறைகளில் வெற்றிகரமான நபர்களின் சிந்தனை, மொழி மற்றும் நடத்தை ஆகியவற்றின் வடிவங்களை அடையாளம் கண்டு பிரதியெடுக்கும் வழிமுறையை NLP உள்ளடக்குகிறது. எடுத்துக்காட்டாக, ஒரு சிறந்த பேச்சாளர் எப்படி பேசுகிறார் என்பதை பார்வையிட்டு அவரை பின்பற்றி நாமும் அந்த திறனை நம்மிடம் கொண்டு வருவது. மொழி மற்றும் தொடர்பாடல். நம் உள் சிந்தனையில் நாமே நம்மிடம் பேசுவது மற்றும் பிறருடன் உரையாடுவது ஆகியவை நம் சிந்தனை, உணர்வு, நடத்தைகளை தீர்மானிக்கிறது. மாற்றம். NLP தனிப்பட்ட மேம்பாட்டிற்கான கருவிகள் மற்றும் நுட்பங்களை வழங்குகிறது.
வரம்புகளை கடக்க மற்றும் விரும்பிய விளைவுகளை அடைய உதவுகிறது. உள் பிரதிநிதித்துவங்கள் மற்றும் உத்திகளுடன் பணிபுரிவதன் மூலம் மாற்றத்தை எளிதாக்குகின்றது. நனவிலி மனது மயக்க மனதின் வளங்களை அணுக பயன்படுத்த NLP உதவுகிறது. இது நம் சிந்தனைகள், பழக்கங்கள் மற்றும் உணர்வுகளை நேர்மறையாக மாற்ற உதவுகிறது. நெகிழ்வுத்தன்மை மற்றும் சூழல். சூழ்நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களுக்கேற்ப உத்திகள் மற்றும் செயல்முறைகளை மாற்றி அமைப்பதன் முக்கியத்துவத்தை NLP வலியுறுத்துகிறது. இது சிந்தனையிலும் செயலிலும் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துகிறது. NLP உளநல முறையில் கையாளப்படும் உளநுட்ப திறன்கள் மற்றும் செயல்படும் விதம். ஆங்கரிங். ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி நிலையுடன் ஒரு தூண்டுதல் தொடர்பு படுத்தப்படும் போது தேவைக்கேற்ப அதே தூண்டுதலை மீண்டும் அளித்து அதே உணர்ச்சியை மீண்டும் தூண்ட முடியும். இது NLPயில் ஒரு முக்கிய உத்தியாக பயன்படுத்தப்படுகிறது. மறுவடிவமைத்தல். ஒரு அனுபவத்தை உணரும் விதத்தை மாற்றுதல். இது உணர்வுகளை மாற்றுவதற்கான முக்கிய NLP உத்தியாகும். இது இரண்டு வகைப்படும். உள்ளடக்க மறுசீரமைப்பு, ஒரு நிகழ்வின் அர்த்தத்தை மாற்றுவது. சூழல் மறுவடிவமைத்தல், இது நிகழ்வின் சூழ்நிலையை மாற்றி பார்ப்பது. நல்லுறவு கட்டிடம். பிரதிபலிப்பு, பொருந்தக்கூடிய உடல் மொழி, தொனி மற்றும் சொற்கள் மூலம் தொடர்புகளை ஆழமாக உருவாக்க முடியும். துணை மாதிரிகள் என்பது நமது புலன்களின் சில குணங்கள். எடுத்துக்காட்டாக பார்வையின் சில குணங்கள். ஒரு படத்தை கருப்பு வெள்ளை என்று காண்பது அல்லது அதன் வண்ணங்களை விவரிப்பது. படம் பிரகாசமாக அல்லது மங்கலாக இருப்பதை பார்ப்பது. இதுபோல உணர்ச்சி அனுபவங்களின் துணை மாதிரிகளை அல்லது சிறு விவரங்களை மாற்றும் போது உணர்ச்சிகள் மற்றும் நடத்தைகளை மாற்றுவது சாத்தியமாகிறது. ஸ்விட்ச் பேட்டர்ன். இது தவறான பழக்கங்கள் அல்லது எதிர்மறையான எண்ணங்களை மாற்றும் ஒரு NLP நுட்பம். எதிர்மறை எண்ணம் அல்லது பழக்கத்தை மனதில் காட்சியாக நினைவில் கொண்டு வர வேண்டும். பின்னர் அதற்கு பதிலாக விரும்பும் நடத்தையை கற்பனை செய்ய வேண்டும். எதிர்மறை காட்சியை சிறிது சிறிதாக குறைத்து விரும்பத்தக்க காட்சியை விரைவாக பெரிதாக்க வேண்டும். இந்த மாற்றத்தை ஸ்விஷ் எனும் மனக்கருத்துடன் 5 முதல் 7 முறை செய்ய வேண்டும். இது மூளை பழைய வழியை ஒதுக்கி புதிய பாதையை உருவாக்க உதவுகிறது. மெட்டா மாடல். தகவல் தொடர்பில் மனதிற்குள் மறைத்து வைக்கப்பட்ட நம்பிக்கைகள் மற்றும் சிதைவுகளை வெளிக்கொணர பயன்படுத்தப்படும் கேள்வி நுட்பங்களின் தொகுப்பு. தெளிவு பெறவும் சிந்தனையில் உள்ள வரம்புகளை நீக்கி சிந்தனையை விரிவாக்கவும் இது உதவுகிறது. மில்டன் மாடல். டிரான்ஸ் போன்ற நிலைகளை தூண்டுவதற்கும் ஆழ்மனதில் செல்வாக்கு செலுத்துவதற்கும் பயன்படுத்தப்படும் மொழிமுறை. பொதுவாக ஹிப்னாசிஸ் பயன்படுத்தப்படுகிறது. மாடலிங்.
வெற்றிகரமான நபர்களின் நடத்தை மற்றும் உத்திகளை கவனித்து கற்று அவற்றை முன்மாதிரியாக பயன்படுத்தி திறன்களை வளர்த்து கொள்ளவும் சுய மேம்பாடு அடையவும் உதவும் நுட்பம் இது. காலக்கெடு சிகிச்சை. கடந்த காலத்தின் தீமையான உணர்வுகளை மாற்றும் சிகிச்சை முறை. தடை செய்யும் நம்பிக்கைகள் மற்றும் உணர்வுகளை மாற்றி புத்துணர்வை உருவாக்க உதவுகிறது. புலன் உணர்வு நிலைகள். ஒரு சூழ்நிலையை மூன்று கோணங்களிலிருந்து பார்க்கும் நுண்ணறிவு பயிற்சி. முதல் நிலை தனது பார்வை, இரண்டாவது நிலை மற்றவர் பார்வை, மூன்றாவது நிலை பார்வையாளரின் பார்வை. பகுதிகள் ஒருங்கிணைப்பு அல்லது பாகங்கள் ஒருங்கிணைப்பு. ஒரு நபரின் உள்மனதில் இருக்கும் முரண்பட்ட பகுதியை ஒருங்கிணைத்து மோதலை தீர்த்து ஒற்றுமையாக இணைக்கும் NLP தொழில் நுட்பம் இது. மாற்றத்தின் தர்க்க நிலைகள். தனிப்பட்ட மாற்றத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு கட்டமைப்பு. சூழல். மாற்றம் எங்கே எப்போது நிகழ்கிறது. நடத்தை. என்ன செய்கிறீர்கள், எதை நம்புகிறீர்கள். அடையாளம். நீங்கள் யார். மாற்றம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது வாழ்க்கையின் உயர்ந்த அர்த்தம். NLP நலமுறையின் பயன்கள். NLP பல நேர்மறையான விளைவுகளை உருவாக்குகின்றது. மேம்படுத்தப்பட்ட தகவல் தொடர்பு. NLP வாய்மொழி மற்றும் சொற்கள் அல்லாத தொடர்பு திறன்களை மேம்படுத்துகிறது. இது மிகவும் பயனுள்ள தொடர்புகள் மற்றும் வலுவான உறவுகள் உருவாகும் வழியை திறக்கிறது. தனிப்பட்ட வளர்ச்சி. சுய கண்டுபிடிப்பு, இலக்கை அமைத்தல் மற்றும் வரம்புக்குட்பட்ட நம்பிக்கைகளை முறியடித்தல், தனிப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்துதல் மற்றும் சுய விழிப்புணர்வை அதிகரிப்பதற்கான கருவிகளை NLP வழங்குகிறது. அதிகரித்த செல்வாக்கு மற்றும் வற்புறுத்தல். தகவல் தொடர்பு முறைகளை புரிந்து கொள்வது மற்றும் பயனுள்ள மொழியை பயன்படுத்துவது மூலம் NLP மற்றவர்களை நெறிமுறையாக பாதிக்கும் மற்றும் வற்புறுத்துவதற்கான திறனை மேம்படுத்துகிறது. சிந்தனை மற்றும் நடத்தையில் அதிக நெகிழ்வுத்தன்மை. NLP வெவ்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முன்னோக்குகளை மாற்றும் மற்றும் வெற்றிக்கான புதிய உத்திகளை உருவாக்கும் திறனை ஊக்குவிக்கிறது. பயனுள்ள மாற்ற மேலாண்மை. தனிப்பட்ட முறையில் மற்றும் நிறுவனங்களில் மாற்றத்தை புரிந்து கொள்வதற்கும் NLP முறைகளை வழங்குகிறது. மென்மையான மாற்றங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட விளைவுகளை உருவாக்குகிறது. NLP நலமுறையின் செயல்முறை திறன் பயிற்சிகள். வால்ட் டிஸ்னி முறை. இது சிக்கல்களை தீர்க்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான NLP நுட்பம். இது கனவு காண்பவர், யதார்த்தவாதி மற்றும் விமர்சகர் என மூன்று பாத்திரங்களை உள்ளடக்கியது. கனவு காண்பவர் கற்பனையான தடையற்ற யோசனைகளை உருவாக்குகிறார். யதார்த்தவாதி இந்த யோசனைகளை நடைமுறையில் மதிப்பீடு செய்து செயல்படுத்துவதற்கான திட்டத்தை உருவாக்குகிறார். விமர்சகர் சாத்தியமான சிக்கல்களை கண்டறிந்து திட்டத்தை செம்மைப்படுத்துகிறார். இது மிகவும் பயனுள்ள இலக்கு சாதனை மற்றும் ஆக்கப்பூர்வமான தீர்வுகளுக்கு வழிவகுக்கிறது. NLPயில் உள்ள புலனுணர்வு நுட்பம் என்பது ஆழமான புரிதலை பெறுவதற்கும் முன்னோக்குகளை மாற்றுவதன் மூலம் தகவல் தொடர்புகளை மேம்படுத்துவதற்கும் ஒரு முறையாகும். இது வெவ்வேறு கண்ணோட்டங்களில் மனதளவில் அடியெடுத்து வைப்பதை உள்ளடக்கியது. முதல் நிலை உங்கள் சொந்த அனுபவம், இரண்டாவது நிலை மற்ற நபரின் பார்வை மற்றும் மூன்றாவது நிலை பார்வையாளரின் பார்வை. சில நேரங்களில் நான்காவது நிலை அமைப்பு கூட கருதப்படுகிறது, பரந்த சூழலை பார்க்கிறது. இந்த நிலைகளை உணர்வுபூர்வமாக மாற்றுவதன் மூலம் தனிநபர்கள் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பெறுகிறார்கள், தவறுகளை சிந்தித்து அவற்றிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறார்கள், உணர்ச்சிமிக்க சூழ்நிலைகளிலும் தெளிவான முடிவுகளை எடுக்கும் திறனை மேம்படுத்துகிறார்கள்.
முதல் கொஸ்டின் என்னன்னா, நான் நானாக, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு என் நண்பருக்கும் சண்டை. அந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி கார்த்திக் ஒரு கார்த்திகா இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த நம்பிக்கைகள் மதிப்புகள் உள்ள அந்த ஒரு மனநிலையில் உள்ள கார்த்திக்காக இருந்து அந்த முழு பிரச்சனையை நான் பார்க்க போறேன். ஓகே, அகைன் என்னோட வாய்ஸ் கைட் பண்ணும், but I just giving your background. ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னா, ரெண்டாவது கொஸ்டின் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, சேரை லைட்டா சேஞ்ச் பண்ணி போடுவீங்க. எழுதி ஜம்ப் பண்ணி ஃபேனை டச் பண்ணிட்டு சேரை லைட்டா திருப்பி போட்டுட்டு வேற டைரக்ஷன்ல போட்டுட்டு நீ ரெண்டாவது பொசிஷன்ல இருப்பீங்க. முதல் பொசிஷன் நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே. ரெண்டாவது பொசிஷன் எழும்பி வானத்தை தொட்டுட்டு போட்டு ரெண்டாவது பொசிஷன். ரெண்டாவது பொசிஷன் நீங்க யாரா இருப்பீங்கன்னா, அந்த உங்க கூட கான்ஃபிளிக்ட் இன்வால்வ் ஆன ஒரு நபர் இருக்காரு இல்லையா, அது யாரா வேணாலும் இருக்கலாம். அம்மா அப்பாவா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், உறவினரா இருக்கலாம், யாரா பார்ட்னரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அந்த நபராக நீங்க அந்த நபருடைய மனநிலை, 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நபர் அந்த சுச்சுவேஷனோட மனநிலை இருக்கு இல்லையா, அந்த மனநிலையோட நீங்க இருப்பீங்க. அகைன் என்னோட வாய்ஸ் உங்களை கைட் பண்ணும். So you be having some support on that. நீங்க அப்போ பண்ணலாம். ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஐடியா தான் கொடுக்குறேன். மூணாவது இது முடிச்சிட்டீங்கன்னா எழும்பி அகைன் நீங்க தொட்டுட்டு, இப்போ எல்லாரும் முடிச்சிட்டாங்கன்னா நீங்க எழும்பி வானத்தை தொட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த டைரக்ஷன் நம்ம திருப்பி போட்டு, இந்த டைரக்ஷன் நம்ம யாரா இருப்போம்னா ஒரு மூன்றாவது நபர். இந்த மூன்றாவது நபருக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே கிடையாது. வழிபோக்கர், third person who has no connection with this problem. அந்த நபராக நம்ம எடுத்து பார்ப்போம். Again my voice will guide you. நின்றுட்டு ஒரு மெட்டா பர்சன் சொல்லுவோம். ஒரு நாலாவது ஒரு நபர், இவர் ஒரு மெச்சூர்ட் பர்சன். இப்போ உதாரணமா நீங்க 10ஆம் கிளாஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை இருந்திருக்கும் உங்க நண்பருக்கும் உங்களுக்கும் இல்லையா? 12th போகும்பொழுது சார் இந்த சப்ப மேட்டருக்கு சண்டை போட்டோம் அப்படின்னு இருந்திருக்கும். 12thல உயிர் போற சண்டை வந்துருக்கும். இவன்ட்ட ஜென்மத்துக்கும் பேச மாட்டேன் நினைச்சிருக்கோம். காலேஜ் படிச்ச போதும் இந்த ஒரு சிறிய விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய சண்டை போட்டோம் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த நாலாவது பொசிஷன்ங்கிறது ஒரு மெச்சூர்ட் பொசிஷன் ஆட்டு.
உங்களை விட 10 மடங்கு மெச்சூர்டான ஒரு நபராக பார்ப்போம். Again, my voice will guide you, you will understand it. But இப்போதைக்கு just go with the flow. Okay.
காலக்கெடு சிகிச்சை கடந்த காலத்தின் எதிர்மறை உணர்ச்சிகளை சீரமைத்து மன அமைதியையும் முன்னேற்றத்தையும் பெற உதவும் ஒரு நவீன உளவியல் முறை. நினைவுகள் மற்றும் அனுபவங்கள் ஒரு மன கால வரிசையில் நாம் அறியாமலேயே ஒழுங்கமைக்கப்பட்டு சேமிக்கப்படுகின்றன. இந்த சிகிச்சையில் பயம், கோபம், வருத்தம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளின் வேர்கள் கடந்த கால நிகழ்வுகளில் உள்ளன என்பதை உணர்த்தி அவற்றை மாற்றும் பயிற்சி வழங்கப்படுகிறது. பயனுள்ள தொடர்புகளுக்கும் சிறந்த முடிவெடுப்பதற்கும் இது வழிகோலுகிறது. NLP நலமுறை தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பல வழிமுறைகளை கற்றுத்தருகிறது. தனிநபர்களின் சிந்தனை முறைகளையும் நடத்தைகளையும் புரிந்து கொள்ள உதவுகிறது. வெற்றியை தடுக்கும் தவறான நம்பிக்கைகளை கண்டறிந்து மாற்ற உதவுகிறது. தொடர்பு திறன்களை மேம்படுத்துகிறது. தீய பழக்கங்களை முறியடித்து சீரான நடத்தை முறைகளை உருவாக்க உதவுகிறது. குறுக்கு சிந்தனைகளை மறுபரிசீலனை செய்து மனசோர்வு குறைவதற்கான உத்திகளை வழங்குகிறது. புதிய பார்வைகளை உருவாக்க மற்றும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் திறனை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் தன்னம்பிக்கை மற்றும் சுய மகிழ்ச்சி வளர உதவுகிறது.
ஒரு நபர் உள்ளால அவங்களுக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கும்போதோ any amount of exercises or advices is not going to help. வேலை செய்யாது. முதல் வேலை என்ன பண்ணணும்னா, you should break their state. இதுக்கு பிரேக் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அவங்களோட நிலையை கொஞ்சம் மாற்றணும். ப்ராக்டிகலி உங்க லைஃப்ல இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது, உங்க லைஃப்ல நடக்கக்கூடிய விஷயம். நான் பொதுவாக சொல்லுவேன், NLP is a discovered science, not an invented science. ஒரு நபர் வெற்றிகரமா இருக்காரு, அவர் என்னெல்லாம் செய்யறாருன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது உங்க வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் சொல்றேன். லேப்டாப்ல கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே ஒர்க் பண்ணி பண்ணி கம்ப்யூட்டர் உள்ளே போயிட்டீங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உங்க மூளைக்கு தெரியும் ஆக்சிஜன் கம்மியா இருக்கு. முதல் வேலை என்ன பண்ணும்? ஸ்ட்ரெச் பண்ணி மேல பார்த்து கொட்டாய் விடுவீங்க இல்லையா? Break state. ஏதோ ஒரு நாள் நீங்க ரொம்ப சோர்வா இருந்தீங்க, வாழ்க்கையே விரக்தியில இருந்தீங்க, எதுவுமே நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. உங்க வீட்டுல யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் பார்க்கலாமே. குளிச்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நீங்களுக்கும் குளிச்சதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குதா இல்லையா? Thanks a lot. It was a wonderful session. Practice பண்ணுங்க. இதை எவ்வளவுக்கு நீங்க பயிற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு உபயோகமா இருக்கும். எவ்வளவுக்கு எழுதி வச்சிருக்கீங்களோ அதை நீங்க வீட்டுல போய் பார்க்கும்போது இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க எழுதி வைக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். Thank you, thanks a lot for the wonderful.
நான் முதலாவது கார்த்திகேயன் சாருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா 1.5 வருஷமா எனக்கு இதயத்துல ஒரு முள்ளு மாதிரி அழுத்திக்கிட்டே இருந்த ஒரு பிரச்சனை. இன்றைக்கு வந்து அவங்க அந்த எக்ஸசைஸ் சொல்லும்போது நான் நல்லா இன்வால்வ் ஆகி சொன்னேன், செய்தேன். அந்த இதை அதுக்கு எனக்கு சொல்யூஷன் கிடைச்சிச்சு. மைண்ட் வந்து இப்போ ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. அந்த அழுத்தத்துலேருந்து வெளியில வந்திருக்கேன். அதனால சாருக்கு ஒரு பெரிய thanks.
Gently.